தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவமே வடிவான அன்பர்களே, வணக்கம். திருவெம்பாவையின் ஒன்பதாம் நாளான இன்று நாம் மிகவும் முக்கியமான ஒரு கட்டத்தை அடைந்திருக்கிறோம். இதுவரை தோழிகள் ஒவ்வொருவர் வீட்டிலும் சென்று எழுந்திராய் எழுந்திராய் என்று துயில் எழுப்பினார்கள். இப்போது என்ன நடக்கிறது தெரியுமா? அந்த பெண்கள் அனைவரும் ஒன்று கூடிவிட்டார்கள். இனி எழுப்புவதற்கு ஆள் இல்லை. இப்போது அவர்கள் இறைவனிடம் ஒரு மிகப்பெரிய வைராக்கிய பிரமாணமே வவ் எடுக்கிறார்கள். இறைவனின் நவ சக்திகளில் உயிர்களின் மீது கருணை கொண்டு செயல்படும் மனோன்மணி சக்தியின் வடிவமாக இந்த பாடல் அமைகிறது. எங்களுக்கு முக்தி வேண்டாம், ஸ்வர்க்கம் வேண்டாம், உன்னுடைய அடியார்களின் தொண்டு ஒன்றே போதும் என்று மணிவாசகர் உருகும் இடம் இது. வாருங்கள், அந்த பழம்பொருளை பணிவோம்.
முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை பொதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோ உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எங்கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கிங்கோன குதியே என்ன குறையும் மேலோ மேலோரும் பாவாய். என்ன குறையும் ஈலோ மேலோரும் பாவாய்.
இப்பாடலின் நேரடி அர்த்தத்தை முதலில் பார்த்துவிடுவோம். முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே. உலகத்தில் எதுவெல்லாம் பழமையானது என்று சொல்லப்படுகிறதோ அவை தோன்றுவதற்கு முன்னமே தோன்றிய ஆதிப்பொருள் நீ. பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பற்றியனே. நாளை தோன்றப் போகும் புதிய பொருட்கள் எவையோ அவற்றுக்கும் புதியவனாய் நித்திய இளமையோடு இருப்பவன் நீ. உன்னை பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம். அத்தகைய மகத்தான உன்னை தலைவனாகப் பெற்ற சிறப்புடைய அடியவர்கள் நாங்கள். உன் அடியார் தாழ் பணிவோம், ஆங்கு அவர்க்கே பாங்காவோம். நாங்கள் உன்னை மட்டும் வணங்க மாட்டோம், உன் அடியார்களாகிய சிவனடியார்களின் பாலங்களையும் வணங்குவோம். அன்னவரே எமக்கு கணவராவார். அந்த சிவனடியார்களே எமக்கு கணவராக வரவேண்டும்.
அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குதியேல். எங்கள் அரசே, இந்த வரத்தை மட்டும் நீ எங்களுக்குத் தந்தால் என்ன குறையும் இலோம்? எங்களுக்கு வேறெந்த குறையும் இல்லை, வேறெதுவும் தேவையும் இல்லை. ஒன்று. காலத்தை வென்ற வித்தை, The Philosophy of Time. இந்த பாடலின் முதல் வரியிலேயே மாணிக்கவாசகர் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞான மற்றும் மெய்ஞான உண்மையை வைக்கிறார். முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே. உரையாசிரியர் இதற்கு திருக்கோவையாரிலிருந்து ஒரு அழகான மேற்கோளை காட்டுகிறார். மூப்பான் இளையவன். அதாவது உலகத்து உயிர்கள் எல்லாவற்றிற்கும் உடல் என்று ஒன்று இருப்பதால் காலப்போக்கில் முதுமையடைகின்றன. ஆனால் சிவபெருமான் பிறப்பு இறப்பு இல்லாதவர் என்பதால் உலகத்திலேயே மிக வயதானவர் அவர்தான். ஆனால் என்றும் மாறாத இளைஞரும் அவர்தான். இதைத்தான் கந்தபுராணமும் புதியரிற் புதியன் மூதக்காதற்கு மூதக்கவன் என்று கொண்டாடுகிறது. என்ன ஒரு அற்புதமான முரண்நடை பார்த்தீர்களா? இரண்டு. ஏன் அடியார்களை கணவராக வேண்டும்? Inner meaning. இங்கேதான் நாம் கவனிக்க வேண்டும். இந்த பெண்கள் ஏன் சிவனடியார்களே எமக்கு கணவராக வேண்டும் என்று கேட்கிறார்கள்? இது வெறும் திருமண ஆசைதானா? இல்லை. சைவ சித்தாந்தத்தில் இதற்கு ஆழமான பொருள் உண்டு. நாம் இறைவனை தலைவனாக ஏற்றுக்கொண்டாலும் நம்முடைய பழைய வினைகள், கர்மா நம்மை திசை திருப்பும். அப்போது நம்மை தடம் மாறாமல் காப்பவர்கள் யார் தெரியுமா? சக அடியார்கள்தான். அதனால்தான் உன் அடியார் தாழ் பணிவோம் என்கிறார்கள். உரையாசிரியர் இதற்கு தாயுமானவரின் வைர வரிகளை மேற்கோள் காட்டுகிறார். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே. இறைவா, உன்னை அடைவதை விட உன் அடியார்களுக்கு சேவை செய்வதையே நான் பெரிதாக நினைக்கிறேன். காரணம், அடியார் கூட்டம் இருக்கும் இடத்தில் சிவானுபூதி தானாகவே நிலைக்கும். மூன்று. பாவை நோன்பின் உச்சக்கட்டம், கீ மெசேஜ். இதில் ஒரு வார்த்தையை மிக அழகாக கையாண்டுள்ளனர். தொழும்பு. தொழும்பாய் பணி செய்வோம் என்கிறார்கள். தொழும்பு என்றால் எந்த ஈகோவும் இல்லாமல் முழுமையான சரணாகதியுடன் செய்யும் அடிமைத் தொண்டு. எங்கள் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் உன் அடியவர்களுக்கே உரிமையாக்குகிறோம். இதுதான் உண்மையான பக்தி. இன்றைய பாடம்: இறைவனை பூசை அறையில் மட்டும் தேடாதீர்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியது போல சக மனிதர்களிடமும் சிவனடியார்களிடமும் இறைவனை காண்பதும் அவர்களுக்கு செய்யும் சிறு உதவியும் கூட சிவபூஜையே.
என்ன குறையும் இலோம் என்று முடிக்கிறார்களே, அதுதான் நிறைவு. அடியார் உறவு கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் வேறு எந்த குறையும் இருக்காது என்பதுதான் இப்பாடல் நமக்கு சொல்லும் செய்தி. முடிவுரை. இறைவன் மிகப் பழமையானவன், ஆனால் ஒவ்வொரு நொடியும் புதியவன். அந்த காலனை வென்ற காதலனின் அடியார்களுக்கு தொண்டு செய்வோம். அடுத்த பாடலில் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம். நம்மிடம் தர்மசாஸ்திரம், ஜோதிடம், புராணங்கள், ஸ்லோகங்கள் என்று அளவிட முடியாத அறிவுச் செல்வம் உள்ளது. ஆனால் இன்று அந்த அறிவை முறையாக படிப்பதும் தொடர்ந்து கற்றுக்கொள்வதும் வாழ்க்கையில் பயன்படுத்துவதும் எளிதாக இல்லை. பெரும்பாலும் நாம் பார்த்துவிட்டு கடந்து செல்கிறோம். ஆழமாக கற்கும் வாய்ப்பு குறைந்து வருகிறது. SWADHARMAA எங்களைப் பற்றி. இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் SWADHARMAA இந்த பாரம்பரிய அறிவை சரியாக புரிய வைத்து நடைமுறையில் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. நூலகம், பஞ்சாங்கம், ஆய்வு, வகுப்புகள், டிஜிட்டல் முயற்சிகள், இதுவரை செய்த அனைத்தும் அதற்காகத்தான். இப்போது நாங்கள் ஒரு முக்கியமான அடுத்த கட்டத்தை தொடங்க இருக்கிறோம். இது பொழுதுபோக்கு உள்ளடக்கம் அல்ல. தர்மம், ஜோதிடம், புராணங்களை முறையாக படிக்க உருவாக்கப்படும் ஒரு கல்வித் தளம். இந்த முயற்சி தொடர்ந்து வளரவும் சரியான வடிவம் பெறவும் இதை மதித்து கற்க விரும்பும் ஆரம்பக்கட்ட ஆதரவாளர்கள் நமக்கு மிகவும்